யாழ்ப்பாணம் கற்கோவளம் சிறீலங்கா இராணுவ முகாமிற்கு அருகிலுள்ள காணிக்குள்ளிருந்து மனித மண்டையோட்டுடன் கூடிய எலும்பு சிதலங்கள் இன்று ஜூன் பன்னிரெண்டாம் திகதி கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த காணிக்குள் மனித மண்டையோட்டுடன் எலும்புகள் காணப்படுவதாக பருத்தித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த எலும்புக்கூடுகள் யாருடையவை, எப்படி அங்கே வந்தன என்பது குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தடயவியல் நிபுணர்களின் உதவியுடன் மேலதிக ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்பகுதியில் கடந்த காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் பதிவாகவில்லை என்றாலும் இந்த எலும்புக்கூடு கண்டுபிடிப்பு அப்பகுதி மக்களிடையே பல்வேறு கேள்விகளையும் கவலையையும் எழுப்பியுள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் மேலதிக விசாரணைகளின் பின்னரே இந்த சம்பவம் குறித்து முழுமையான தகவல்கள் வெளிவரும் என்று அறிய முடிகின்றது. ஆனாலும் தமிழ் மக்களை பல்லாயிரக்கணக்கில் படுகொலை செய்த ஸ்ரீலங்கா இனவழிப்பு படைகள் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டாலும் கூட ஒருபோதும் தமிழ் மக்களுக்கும் இந்த எலும்புக்கூடுகளுக்கும் நியாயம் கிடைக்கப் போவதில்லை என்பதே கடந்த கால வரலாறு.